சமன் பெரேராவினுடைய தாக்குதல், சமன் பெரேரா கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பிலான செய்தி. அபே ஜனபல பக்ஷியினுடைய தலைவராக சமன் பெரேரா இருந்து வந்தவர். 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலிலும் அந்த கட்சி போட்டியிட்டிருந்தது. அதே நேரத்தில் 2020 ஆகஸ்ட் மாதம் இடம்பெற்றிருந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் அந்த கட்சி போட்டியிட்டு தேசிய ரீதியாக கிடைத்த வாக்களின் அடிப்படையில் ஒரு உறுப்பினரை அது நாடாளுமன்றத்துக்கு கொண்டு சேர்த்திருந்தது. அதன் உறுப்பினராக இப்பொழுது இருந்து கொண்டிருப்பவர் அத்துரலிய ரத்தன தேரர். இந்த கட்சி தொடங்கிய காலத்திலேயே இது தொடர்பிலான பல்வேறு சர்ச்சைகளும் நிலை வந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த கட்சியினுடைய தலைவராக சமன் பெரேரா இருந்து வந்த நிலையில் கலபடத்தை ஞானசார தேரரும் அதனூடாக, அதாவது அத்துரலிய ரத்தன தேரர் அவர்களும் கலபடத்தை ஞானசார தேரர் அவர்கள் இரண்டு பேருமே இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பாதி பாதியாக பிரித்துக் கொள்வது காலப்பகுதி 2.5 ஆண்டுகள் 2.5 ஆண்டுகள் என்று அனுபவிப்பது என்று தீர்மானம் கொண்டு வரப்பட்டாலும் அத்துரலிய ரத்தன தேரர் முதன் முதலாக பாராளுமன்றத்துக்கு பிரவேசித்ததோடு மாத்திரமல்லாமல் அதில் தொடர்ந்து இன்னமும் இருந்து கொண்டு வருகிறார் என்பது முக்கியமான விடயம். அதே நேரத்தில் இது தொடர்பிலான சர்ச்சைகள் நீதிமன்ற வழக்குகளும் தொடர்ந்து கொண்டிருக்கிற ஒரு நிலையில் தான் சமன் பெரேரா இவ்வாறு தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார். அவரோடு பயணித்த மேலும் 4 பேர் இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் கொஸ்கொட சுஜிக்கும் சமன் பெரேராவுக்கும் இடையில் பல்வேறு மோதல்கள் இருந்து வந்ததான செய்திகளும் தரப்படுகின்றன. இப்போது நாங்கள் அந்த பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி குறித்து அவதானத்தினை செலுத்தலாம். தகுனே பஞ்ச புத்கல காத்தனே என்ற அடிப்படையில் அந்த பத்திரிகை இதற்கு தலைப்பிட்டிருக்கிறது. கொஸ்கொட சுஜிகே வெடக் என்ற அடிப்படையிலும் இந்த செய்தினை தந்திருப்பதை பார்க்கலாம். கொஸ்கொட சுஜி தான் இந்த தாக்குதலை மேற்கொண்டார் என்று கூறப்படுகிற அதே நேரத்தில் abe janabala party සභාපතිය ඇතුළු සිව් දෙනෙක් එම ස්ථානයේදීම මරුට என்ற தகவலும் இவ்வாறு வெளியாகிறது. abe janabala party கட்சியினுடைய தலைவர் உள்ளிட்ட 4 அந்த இடத்திலேயே மரணமடைந்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஜீப் வண்டியொன்றில் வந்தவர்கள் இந்த தாக்குதலை மேற்கொண்டிருப்பதோடு T56 ரக 2 துப்பாக்கிகளை வைத்து தான் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் வெற்று துப்பாக்கி வெட்டுக்கள் 36 கிடைத்திருப்பதான செய்திகளும் வெளியாகின்றன. எனவே ஒரு மழை பெய்வது போன்று அதிரடியாக இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. வாகனத்தை நிறுத்தியிருந்த சந்தர்ப்பத்தில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் இந்த ஐவரில் கொலை செய்யப்பட்டவர்களில் மூவர் ஏற்கனவே கொலை குற்றச்சாட்டுகளோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்ற சந்தேகமும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் இதற்காக 6 போலீஸ் குழுக்கள் இப்பொழுது தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அதே நேரத்தில் இந்த விசாரணை நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்வதான தகவல்களும் இதன் மூலம் தெரிவிக்கப்பட்டிருக்கிற. அதே நேரத்தில் கொஸ்கொட சுஜியினுடைய நெருங்கிய ஒருவரை சமன் பெரேரா தரப்பினர் கொலை செய்ததற்காக இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம். அதே நேரத்தில் அது தொடர்பான ஒரு வழக்கில் ஆஜராகுவதற்கு நீதிமன்றத்துக்கு சென்ற சந்தர்ப்பத்தில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதும் முக்கியமான தகவலாக அமைகிறது. எனவே இது தொடர்பில் நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். பிரதானமாக இந்த தாக்குதல் சம்பவம் நேற்று ஒட்டுமொத்த நாட்டையுமே உலுக்கி போட்டிருக்கிறது. ஏற்கனவே சமயங் என்பவர் சிறைச்சாலையில் இருந்து ஒரு பஸ் வண்டியில் சென்று கொண்டிருந்த பொழுது வீதியின் அருகிலிருந்து திரைப்படங்களில் பார்ப்பது போன்ற ஒரு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட சிறைச்சாலை வாகனத்தின் மீது அந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு அவர் கொலையுண்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து இப்போது மீண்டும் ஒரு திரைப்பட காட்சி போன்ற ஒரு தாக்குதல் சம்பவமாக இந்த சம்பவத்தை நாங்கள் பார்க்கலாம். இது வீதியோரத்தில் நடந்த ஒரு தாக்குதல் சம்பவமாகவும் அமைகிறது.
இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில் தெற்கு அதிவேக வீதியினுடைய beliyaththa வெளியேறும் பகுதிக்கு அருகில் தான் நேற்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இவ்வாறு ஐவர் உயிரிழந்திருக்கிறார்கள். காலை 8:30க்கும் 8:40க்கும் இடையில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. உயிரிழந்தவர்களில் அப்பே ஜனபல கட்சியின் தலைவர் சமன் பெரேராவும் அடங்குவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரானல்ஸ் கூறியிருக்கிறார். டிஃபெண்டர் ரக வாகனத்தை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூட்டில் எங்கள் மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் சமன் பெரேரா உயிரிழந்ததாக போலீசார் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் beliyaththa கஹவத்த வெளியேறும் பகுதிக்கு அருகில் வைத்து நேற்று காலை 9 மணி அளவில் வெள்ளை ரக டிஃபெண்டர் ரக வாகனத்தை இலக்கு வைத்து பச்சை நிற கெப்ரக வாகனம் என்றும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் அது ஜீப் வண்டி என்றும் கூறப்படுகிறது. போலீசார் இது தொடர்பில் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. குருநாகல் வெல்லவ வீதியைச் சேர்ந்த அபே ஜனபல கட்சியினுடைய தலைவர் சமன் பெரேரா, பொல்காவத்த வரஹவினவைச் சேர்ந்த சமீர மிதிசங்க, இந்துருவ பிரதேசத்தைச் சேர்ந்த குமார் விதானலாகி ஹசித்த, கெட்டுவான வீதியைச் சேர்ந்த புத்திக ராஜபக்ஷ, தெமட்டகுடவைச் சேர்ந்த நளின் சம்பிக்க ஜெயதிலக் ஆகியோரை இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் நால்வர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருப்பதோடு ஒருவர் தங்காலை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்திருக்கிறார். இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய கெப்ரக வாகனத்தில் வந்தவர்கள் இமதுவ நுழைவாயினூடாக அதிவேக நெடுஞ்சாலைக்கு பயணித்துள்ளதாகவும் போலீசார் கூறுகிறார்கள். இதேவேளை தங்கல்ல குடாவல்ல பிரதேசத்தில் இடம்பெற்ற மூவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துக்கு பழிவாங்கும் வகையிலேயே இந்த கொலைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் கொஸ்கொட சுஜி தலைமையிலான பாதாள உலக குழுவுக்கும் இவருக்கும் இடையில் நீண்ட காலமாக நிலவிய பகையே துப்பாக்கிச் சூட்டுக்கு காரணமாக இருக்கலாம் எனவும் போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. குடாவலையில் இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பில் 2022ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டிருந்த சமன் பெரேரா 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அப்போது அவருக்கு 8800 சொச்சம் வாக்குகள் அவருக்கு கிடைத்திருந்தது. இதேவேளை இந்த கொலை சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு 6 விசேட போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தீட்சகர் நிஹால் தல்துவை இவ்வாறு கூறியிருக்கிறது. கமிய தென்மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபரினால் விசேடமாக 6 குழுக்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றன. பிரதானமாக தென்மாகாண குற்ற விசாரணை பிரிவின் சார்பில் குழு ஒன்றும், தங்கல்ல வலய குற்ற விசாரணை பிரிவின் சார்பில் குழு ஒன்றும், தங்கல்ல தலைமை போலீஸ் பரிசோதனையினால் தனியான குழுவும், beliyaththa போலீஸ் குழு ஒன்றும், போலீஸ் வலயத்துக்கு பொறுப்பான போலீஸ் அதிகாரியினால் மேலும் ஒரு குழுவும், புலனாய்வு பிரிவினரால் தனியான குழு ஒன்றும் இவ்வாறு நியமிக்கப்பட்டிருக்கிறது. சமன் பெரேராவினை பொறுத்தவரையில் ஒரு அரசியல் கட்சியின் தலைவர், அதிரத்தில் பிரபல கோடீஸ்வர வர்த்தகர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவருடைய மனைவி ஒரு வைத்தியர். ஏற்கனவே அவர் ராயல் பீச் சமன் என்று தான் அழைக்கப்படுகிறார். ராயல் பீச் என்ற அடிப்படையில் அவருக்கு ஒரு ஹோட்டல் இருந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. சுற்றுலாத்துறையில் ஒரு சுற்றுலாத்துறை வழிகாட்டியாக இவர் தனது தொழிலை ஆரம்பத்தில் ஆரம்பித்திருந்தாலும் கூட பின்னர் ஒரு வசதியானவராக மாறியிருந்தார். அவருடைய மனைவி ஒரு கோடீஸ்வர வைத்தியர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் மூலமாக இவர் ஒரு பெரும் தொழிலதிபராக இருந்து வந்த நிலையில் கட்சியினை தொடங்கி அதன் மூலமாக பல்வேறு செயற்பாடுகளை கடந்த காலங்களில் அவரது கட்சி மேற்கொண்டிருந்தது. இந்த கட்சியினுடைய உறுப்பினர்களாகத்தான் அத்துரலிய ரத்ன தேரர், அதே நேரத்தில் கலபடத்தை ஞானசார தேர போன்றோரும் இருந்தார்கள் என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். அதே நேரத்தில் இந்த கட்சி தொடர்பிலான விவகாரத்திலும் பல்வேறு சர்ச்சைகள் நிலை வந்த நிலையில் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்து வந்த ஒருவர் தலைமறைவாக இருந்த சந்தர்ப்பங்களும் இருந்தது. யாருடைய அச்சுறுத்தல் காரணம் என்பது தெரியவில்லை. ஆனாலும் அதற்கு பிறகான காலப்பகுதியிலும் இது தொடர்பில் நீதிமன்ற விசாரணைகளும் இடம்பெற்று வந்தது என்பதை பார்க்கலாம். இதே நேரத்தில் இவ்வாறதொரு சூழ்நிலைக்கு மத்தியில் ஒரு அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதி ஒருவர் பெண்ணொருவருக்கு கன்ட்ராக்ட் ஒன்றினை கொடுத்து அதன் மூலமாக தன்னை கொலை செய்வதற்கான ஒரு முயற்சி இடம்பெற்று வருவதாகவும் சமன் பெரேரா ஏற்கனவே போலீசில் முறைப்பாடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இது பாதாள உலக குழு தாக்குதலா அல்லது அரசியல் ரீதியாக இடம்பெற்ற மோதலின் நூலாக ஏற்பட்ட சம்பவமா என்பது தொடர்பில் எதிர்வரும் நாட்களில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு தகவல்களை தெரிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கலாம். இதே நேரம் இந்த தாக்குதல் சம்பவமானது ஒட்டுமொத்தமாக தெற்கை உலுக்கிய ஒரு தாக்குதல் சம்பவமாக மாத்திரம் பார்க்கப்படாமல் ஒட்டுமொத்த நாட்டிலும் நேற்றைய தினம் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்திய தாக்குதல் சம்பவமாக பார்க்கப்படுகிறது.